சாமியப்பா அய்யப்பா சரணமப்பா அய்யப்பா, சாமியப்பா அய்யப்பா சரணமப்பா அய்யப்பா, சாமியே அய்யப்பா சாமியே அய்யப்பா சாமியே சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது, ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது, ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது, ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, வீரமணிகண்டன் சன்னதியில் நெய்யும் மணக்குது, பன்னீரும் மணக்குது திருநீரும் மணக்குது. ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது, ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது. ஐயன்மார்கள் உள்ளத்திலே அன்பும் மணக்குது, ஐயன்மார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது, ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பள்ளிக்கட்டை சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது, பள்ளிக்கட்டை சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது. அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவானை பார்த்து விட்டா பாவம் பறக்குது, பகவானை பார்த்து விட்டா பாவம் பறக்குது. 18ஆம் படி தொட்டால் வாழ்வும் இனிக்குது, 18ஆம் படி தொட்டால் வாழ்வும் இனிக்குது. எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது, ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. சாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம், சாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம். பிருந்தாவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறான், ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கிறான். பிருந்தாவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறான், ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கிறான். நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறான், நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறான். ஓம்காரநாதத்திலே எழுந்து வருகிறார், ஓம்காரநாதத்திலே எழுந்து வருகிறார். எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது, ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. சுவாமி அப்பா ஐயப்பா சரணம் அப்பா ஐயப்பா, சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.